ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சேமியா உப்புமா நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சிம்பிளானது. காலையில் நாஷ்டா நமக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சேமியா உப்புமா பண்ணி சீக்கிரமாக சாப்பிட்லாம். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாளிக்கிறதுக்குள்ளது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் சேமியா வந்து இப்போ எடுத்துருக்கிறேன் நான். செய்கிறதுக்கு மூணு பேர்த்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நான் ஊற்றுறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு அளவாக. கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். இப்போ கடுகு கொட்டியாச்சு. அது கூடயே கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் கட் பண்ணது அதையும் போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ அந்த கொஞ்சம் வதங்கினதோடைய தக்காளி வந்து போட்டுடலாம். இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கணும் நல்லா. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூடயே மல்லித்தழையும் போட்டுடலாம். மேலே மல்லித்தழை அரைச்சி வச்சதெல்லாம் போட்டு விட்டுடலாம். இப்போ மல்லித்தழையும் போட்டாச்சு. மல்லித்தழை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அளவாக தண்ணி என்ன அவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிடலாம். ஒன்றரை செம்பு தண்ணி நான் ஊற்றுறேன். இப்போ அரை செம்பு தண்ணி ஊற்றுறேன். இதில் ஒரு செம்பு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். இப்போ ஒன்றரை செம்பு தண்ணி நான் ஊற்றிருக்கிறேன். உப்பு போடுறேன் நான் ஒரு ஸ்பூனு. உப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா இலக்கி விட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேமியா போட்டுக்கலாம். மூடி போட்டு வைக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேமியா போட்டுக்கலாம். நல்லா கொதி வர வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேமியா போட்டு விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு சேமியாவை நல்லா உடச்சி வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி இப்போ போட்டுடலாம். சேமியா போட்டுடலாம். சேமியா எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம்.
சேமியா நல்லா நல்லா கிண்டி கொடுத்து மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு ஸ்லோலியாக கொஞ்சம் வச்சிடலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றும் நல்லா. பாருங்கள், நல்லா இலக்கி கொடுத்தாச்சு. நீ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு வைக்கல, தண்ணியெல்லாம் வற்றிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, தண்ணி நல்லா வற்றியாச்சு. இலக்கி பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா வற்றிடுச்சு, நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்க. சூப்பரான சேமியா உப்புமா ரெடி ஆயாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சிம்பிளானது, சீக்கிரமாக ஆயிரும், டைமே எடுக்காது, சீக்கிரமாக ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.